ராதே கிருஷ்ணா மாமி.
ஆ பாரதி ஆரம்பிச்சேன்டா.
ஆ
ஓகேம்மா.
இன்னைக்கு நான் பேசுகிறது குரு குருவோட மகிமையை பற்றி பேச போகிறேன். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் குரு எவ்வளவு அவசியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். நம் கர்ம வினைகளை களைந்து இறைவனை காட்டக்கூடியவரே குரு. கு என்றால் இருட்டு, ரு என்றால் போக்குவது. இருட்டை போக்குபவர் குரு. அதாவது நம்முடைய அஞ்ஞானம் என்னும் இருட்டை போக்கக்கூடியவர் குரு. குரு இல்லாத வாழ்க்கை இருட்டு வாழ்க்கை, குருட்டு வாழ்க்கை. அதாவது மெய்ஞானம் என்ற ஒளி இல்லாமல் அஞ்ஞானம் என்ற இருட்டில் இருப்போம். இறைவன் கிட்ட நாம் வைக்க வேண்டிய முதல் பிரார்த்தனையே இறைவா எனக்கான நல்ல குருவை காட்டு என்பதுதான். குரு என்றால் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்று திருமூலர் திருமந்திரம் என்ற நூலை நமக்கு விளக்கியிருக்கிறார். பெற்று இருந்தாரையும் பேணார் கயவர்கள், உற்று இருந்தாரை உழைவெனச் சொல்லும், கற்று இருந்தார் வழிவுற்று இருந்தார், அவர் பெற்று இருந்தாரன்றி யார் பெரும் பேரே. அதாவது கீழானவர்கள், அதாவது கீழ்த்தரமான புத்தி கொண்டவர்கள் தம்மை பெற்ற தாய் தந்தையையும் பேண மாட்டார்கள். நெருங்கிய உறவினர்களையும் கடுஞ்சொல் கூறி விலக்கி விடுவார்கள். ஆனால் உண்மையான கல்வியுடைய ஆசானை எவனொருவன் பெற்று அவர் வழி நடக்கிறானோ அவன் தன் தாய் தந்தையை மட்டுமன்றி தன்னை சார்ந்தவர்களிடமும் நல்ல முறையில் நடந்து கொள்வான். அது அவர்கள் செய்த பாக்கியம். திருமூலர் இன்னொரு பாடல்ல சொல்லியிருக்காரு, குருவே சிவமெனக் கோரினன் நந்தி, குருவே சிவம் என்பது குறித்து ஓரார், குருவே சிவனுமாய் கோணுமாய் நிற்கும், குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. அதாவது ஞான வடிவமான குருவே சிவம் என்று நந்தி கூறுகிறார். ஞானம் பெறாதவர்கள் இந்த உண்மையை உணரமாட்டார்கள். குருவே ஆதி அந்தமில்லா சிவமாய் பிரபஞ்சமாய் பரிண பரிணமித்திருக்கிறார். குருவே ஞான சாதனையாளரின் உணர்வு நிலையையும் வேத உரைகளையும் கடந்து நிற்கும் இறையின் இருப்பிடமாகும் என்று ஒரு குருவின் உயர்வை திருமூலர் சொல்கிறார்.
ஒரு புதிய யானையை பிடிச்சு பழக்கணும்னாக்கா ஒரு பழகின யானை மூலமாக தான் செய்ய முடியும். அதே மாதிரி தான் நம்மளை வழி நடத்துவதற்கு, அதாவது அஞ்ஞானத்திலிருந்து நம்மளை மீட்டு வர்றதுக்கு இறை வடிவமான ஒரு குருவால் மட்டும்தான் முடியும். சிக்கி முக்கி கல்லில் நெருப்புங்கிற ஒளி இருக்குது, அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு இன்னொரு சிக்கி முக்கி கல் தேவைப்படும். அதே மாதிரி மனிதர்களான நமக்குள்ள இருக்கிற ஆன்ம ஒளியை வெளி கொண்டு வர்றதுக்கு இறைவனே மானிட உருவில் குருவை நமக்கு காண்கிறாரு. எப்படி ஒரு பசுக்கிட்ட இருந்து பால் கறக்கிறதுக்கு ஒரு கண்ணுக்குட்டி அவசியமோ, அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற மெய் ஞானத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஒரு குரு அவசியம். எப்படி சூரிய ஒளி பட்ட உடனே சூரியகாந்த கல்லில் இருக்கிற ஒளி வெளிப்படுதோ, அது போல சூரியன் போல பிரகாசிக்கிற குருவின் பார்வை நம் மீது பட்டவுடன் நம் அறியாமை நீங்கி மெய் ஒளி பெறுவோம். இந்த ஒரு பிறவில ஒரு குருவோட அருள் நமக்கு கிடைச்சிடுச்சுனாக்க போதும், அது அந்த அருள் எல்லா பிறவிலையுமே நம்மளை தொடர்ந்து வரும். எத்தனை பூஜை புனஸ்காரம் செஞ்சாலும் சரி, எத்தனை கடும் விரதங்கள் இருந்தாலும் சரி, ஒரு குருவோட வழிகாட்டுதல் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக இறையருளை பெற முடியாது. குருவோட சிபாரிசு கடிதம் இருந்தால் மட்டுமே நமக்கு இறையருள் கிடைக்கும் என்பதை அந்த பண்டரிநாதனே அவருடைய பக்தர் நாமதேவர் மூலமாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறாரு. நாமதேவர் கிருஷ்ணரோட சிறந்த பக்தர். சின்ன வயசுல இருந்தே விட்டலனோட எப்பவும் பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் விளையாடிக்கிட்டும் இருப்பார். விட்டலனை தவிர அவருக்கு வேற எதுவுமே தெரியாது. விட்டலனோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக பழகுவார். எப்பவுமே பஜனை செஞ்சுக்கிட்டே இருப்பார். கிருஷ்ணர் மேலே பஜனை பாடிக்கிட்டே இருப்பார். ஒரு ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு நிறைய கிருஷ்ண பக்தர்கள் பண்டரிபுரத்தில் இருக்கிற கோரக்கும்பர் வீட்டுக்கு போனாங்க. அவங்களோட சேர்ந்து நாமதேவரும் போகிறாரு. கோரக்கும்பர் வந்து ஒரு குயவர், சிறந்த பக்தர் பக்தர் விட்டலனோட பரம பக்தர். அங்கே கோரக்கும்பர் ஒவ்வொருவருடைய தலையையும் தட்டி பார்த்து, இது பக்குவப்பட்ட பானை, இது பக்குவப்படாத பானை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஒரு குயவர் தானே, அதனால அவர் பாஷையிலேயே அவர் சொல்லிட்டு இருக்காரு. நாமதேவரோட தலையை தட்டி பார்த்துட்டு இது பக்குவப்படாத பானை அப்படின்னு சொல்கிறாரு. அதை நாமதேவரால் ஏற்றுக்க முடியல. கோரக்கும்பர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு பொறுக்க முடியாமல் நேராக விட்டலன் கிட்ட போய் முறையிடுறாரு. அதற்கு விட்டலன் சொல்கிறாரு, நாமதேவா, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனால் நீ இன்னும் நல்ல பக்குவப்படணும். குரு இல்லாதவன் பக்குவப்படாதவன் தானே. ஒரு குரு மூலமாக நீ இன்னும் என்னை வந்து அடையலை. பக்குவத்தை போதிக்கக்கூடியவர் குரு தானே. அதனால் போ, போய் ஒரு குருவை தேடி கண்டுபிடி. அந்த குருவோட திருவடியில் எப்போ நீ உன்னை முழுமையாக ஒப்படைக்கிறியோ அப்போ தான் நீ முழுசாக பக்குவப்படுவ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கூட நாமதேவர் ஒத்துக்கலை. விட்டலா, உன்னை விடவா எனக்கு ஒரு குரு அவசியம், என்னால் அப்படி யாரையும் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு கிருஷ்ண பகவான், நாமதேவா, உண்மையில் நீ என்னை அறியவில்லை என்றார். ஆனால் நாமதேவர் அதை மறுத்தார். பகவான் கிருஷ்ணர் நாமதேவருக்கு சவால் விடுத்து அன்னைக்கு அன்ன அந்த நாள் அவர் வந்து நீ என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாக்க நீ சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. அதாவது கிருஷ்ணர் வந்து வேற ரூபத்தில் வருவார், அதை வந்து நாமதேவர் கண்டுபிடிக்கணும். நீ அப்படி செஞ்சிட்டாக்க நான் உன்னை ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. நாமதேவரும் சரின்னு ஒப்புக்கிட்டாரு. பகவான் கிருஷ்ணர் பதான் குதிரை வீரன் வடிவில் நாமதேவர் முன்னாடி வராரு. பதான்னாக்கா ஆப்கானிஸ்தான் கண்ட்ரிக்காரங்க. அந்த குதிரை வீரன் உருவத்தில் நாமதேவர் முன்னாடி வராரு. நாமதேவரால் அவரை கண்டுபிடிக்க முடியல, அடையாளம் காண முடியல. அதுக்கப்புறமே நாமதேவர் ஒத்துக்கொண்டார், தமக்கு ஒரு குரு அவசியம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அது மாதிரி ஒரு குருவோட துணை இல்லாமல் நாம் பக்குவம் அடைய முடியாது என்று கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு. ஒருத்தரை நாம் குருவாக ஏற்றுக்கிட்டு நாம் அவங்கள முழுசாக நம்பணும், அவங்கக்கிட்ட நம்மளை முழுசாக ஒப்படைக்கணும். அப்போ தான் நமக்கு குருவோட முழு பலனும் கிடைக்கும். குரு அருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும் அப்படின்னு இறைவனை நமக்கு காட்டியிருக்கிற இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியையும் பார்க்கலாம். மேல்கோட்டை அப்படிங்கிற ஊரில் ஏழிசை எம்பிரான் அப்படிங்கிற ஒரு பாடகர் இருந்தார். ரொம்ப நல்லா அற்புதமாக பாடுவார். அவர் பாடினாக்கா மேல்கோட்டையில் இருக்கிற பெருமாளை நடனமாட ஆரம்பிச்சிடுவார். அவ்வளவு அற்புதமாக பாடுவார். ஒரு சமயம் ஸ்ரீ ராமானுஜர் தன்னோட சிஷ்யர்களோட மேல்கோட்டையில் வந்து தங்குறாரு. நம்ம ஏழிசை எம்பிரான் ஏனோ அந்த ஸ்ரீ ராமானுஜரை கண்டுக்கவும் இல்லை, மதிக்கவும் இல்லை, ரொம்ப அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்காரு. நம்ம ஸ்ரீ ராமானுஜர் பெரிய மகானாச்சே, அதை பற்றியெல்லாம் அவர் பெருசாக கண்டுக்கவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை. ஆனால் அவரோட சிஷ்யர்களால் இதை பார்த்து பொறுத்துக்க முடியல. அந்த சிஷ்யர்களில் ஒருத்தர் நடதூர் அம்மான் அப்படிங்கிறவர். அவர் நேராக ஏலிசை எம்பிரான் கிட்ட, அவர் நேராக ஏழிசை எம்பிரான் கிட்ட போனார். போய், சுவாமி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதை தாங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு ஏழிசை எம்பிரான் ரொம்ப அலட்சியமாக என்ன அப்படிங்கிற மாதிரி கஞ்சாடியிலே கேட்குறாரு. வாய் திறந்து கூட கேட்கல, கண்ணாலேயே கேட்குறாரு. அதற்கு அந்த சிஷ்யர், எங்கள் சுவாமி ஸ்ரீ ராமானுஜருக்கு மோட்சம் உண்டா இல்லையா அப்படின்னு ஸ்ரீ நாராயணர்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப பவ்யமாக கேட்குறாரு. அதை கேட்டோன்னே ஏழிசை எம்பிரானுக்கு பெருமை தாங்கலை. நமக்கும் நாராயணனுக்கும் நெருக்கமான உறவு இருக்கிறதால தானே நம்மளை விட்டு கேட்க சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையாக போய் பெருமாள் கிட்ட கேட்குறாரு. அதற்கு பெருமாளும் ராமானுஜருக்கு மட்டும் இல்லை, அவரை சேர்ந்த அவரின் திருவடிகளில் சரண் புகுந்த அனைவருக்குமே மோட்சம் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படியே ஏழிசை எம்பிரான் வந்து ராமானுஜரோட சிஷ்யர்கள் கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த சிஷ்யர்கள், எங்களுக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்குது, அதையும் நீங்கள் தான் பெருமாளை தான் கேட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னு ஏழிசை எம்பிரான் கேட்குறாரு. சிஷ்யர்கள், உங்களுக்கு மோட்சம் இருக்கா, அதாவது ஏழிசை எம்பிரானுக்கும் மோட்சம் இருக்கா என்பதை நாராயணன் கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப பவ்யமாக கை கட்டி வாய்ப்பொத்தி கேட்குறாங்க. அதற்கு ஏழிசை எம்பிரான், இது என்ன கேள்வி, நான் பாடினால் அந்த பகவானை நடனம் ஆடுகிறார், அப்படி இருக்கும்போது பகவான் எனக்கு மோட்சம் தராமல போய்விடுவார் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு பகவான் கிட்ட போய், பகவானே எனக்கு மோட்சம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்ட பெருமாள், உன்னுடைய கேள்விக்கு நான் ஏற்கனவே பதிலளித்து விட்டேனே, ராமானுஜரின் திருவடி சம்பந்தப்பட்டவர் அனைவருக்கும் மோட்சம் உண்டு என்று சொன்னேனே, நீயோ ராமானுஜர் என்னும் மிகப்பெரிய குருவின் திருவடி தாமரை தாமரையை தொழாதவன் தானே, அப்படி இருக்கிறப்ப உனக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? நீ பாடினாய், நான் ஆடினேன், அவ்வளவுதான். குரு மூலம் வந்தால் மட்டும்தான் ஒருவனுக்கு மோட்சம் கிடைக்கும். குருவை தொழாமல் என்னை தொழுவதால் மட்டும் ஒருவனுக்கு மோட்சம் கிடைக்காது. குரு பக்தி செய்துவிட்டு அதன் பின் என் மீது பக்தி செய், உனக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு வாக்களிக்கிறாரு. பகவானே குரு குருவோட பெருமையை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் குரு ப குரு பக்தியை இன்னும் அழகாக தெளிவாக சொல்கிறாரு. ஒரு இடத்துல ஆள் எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு உயரமான அகண்ட பாத்திரம் இருக்குது. அதில் ஒரு ஏணியும் சாய்ச்சி வச்சுருக்காங்க. ஏணியில் ஏற தெரிஞ்ச சிலர் அது மேலே ஏறி அதில் என்ன இருக்குன்னு எட்டி பார்க்குறாங்க. அது நிறைய பொங்கி ததும்பும் இனிய சுவையான ஆனந்த பாயசம் இருக்குது. சிலர் அதில் எட்டி பார்த்து அப்படியே அதை குதிச்சு அப்படியே அமிழ்ந்து போயிடுறாங்க.
ஆனால் அதை சுவைச்ச அதை சுவைக்க தெரியல அவங்களுக்கு, அப்படியே உள்ளே குதிச்சு அப்படியே அமிழ்ந்து போயிடுறாங்க. ஆனால் சுவைக்க தெரிந்த சிலர் மட்டும் அந்த அனுபவத்தை மற்றவங்களும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு நினச்சி கீழே இறங்கி வராங்க. மற்றவங்களுக்கும் அதை சொல்கிறாங்க. அதை சொல்லி புரியாதவங்களுக்கு, அதாவது அந்த அனுபவத்தை சொல்லி புரியாதவங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்களுக்கு அந்த வலிமையை கொடுத்து ஏற சொல்லி அந்த சுவையை அனுபவிக்க செய்கிறாங்க. அவங்க தான் நம்ம போற்றுதலுக்குரிய குருமார்கள். குருவே சிவம், குருவே தெய்வம், குருவே பந்தம், குருவே உயிர். குருவிற்கு நிகராக எதுவும் இல்லை. குரு சச்சிதானந்த ரூபமானவர், பரிபூர்ணமாக திகழ்பவர். குருவின் பாதச்சுவடுகளை வணங்கினால் கடவுளின் அருளை பரிபூரணமாக பெறலாம். குருவின் பாதார விந்தங்களை சரணடைந்தால் நமக்கு எந்த மாதிரியான அருள் கிடைக்கும் என்பதையும் ஒரு சின்ன நிகழ்வு மூலமாக இப்போ பார்க்கலாம். கோதாவரி நதிக்கரையில் ஜனார்தனன் அப்படிங்கிற ஒரு சுவாமிகள் இருந்தார். அவருக்கு ஏகநாதர் அப்படிங்கிற ஒரு பக் சிஷ்யர் இருந்தார். ஏகநாதர் தன்னோட குருவை கடவுளுக்கும் மேலா எண்ணுபவர். அவர் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டார். குருவோட நித்திய பூஜைக்காக குரு சொன்ன மாதிரி தினமும் பக்தி சிரத்தையோட கோதாவரி நதியிலிருந்து ஒரு பெரிய குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு, வழக்கமாக கொடுப்பாரு. ஏகநாதரின் பக்தி சிரத்தைய குரு பக்தியை உணர்ந்த குரு தன் வழிபாட்டு தெய்வமான தத்தாத்திரேயரை மானசீகமாக துதிச்சு, ஏகநாதர் கோதாவரியிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வரப்ப நீங்கள் அவருக்கு தரிசனம் தரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அடுத்த நாள் ஏகநாதர் வந்து கோதாவரியிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வராரு. வர்றப்ப தத்தாத்திரேயர் தன்னோட சுயரூபத்தோடயே, வேற எந்த ரூபத்திலையும் இல்லை, தன்னோட சுயரூபத்தோடையே ஏகநாதருக்கு தரிசனம் தராரு. ஆனால் ஏகநாதரோ குருவின் நித்திய அனுஷ்டானத்திற்கு நீர் எடுத்துக்கிட்டு போகிறேன், அதனால வழியை விட்டு விலகி நில்லுங்க அப்படின்னு தத்ர தத்தாத்திரேயர்கிட்ட சொல்கிறாரு. உடனே தத்தாத்திரேயர், நான் யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஏகநாதர், யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கவலை இல்லை, என்னோட குருவுக்கு செய்யும் பணிதான் எனக்கு பிரதானம், அதனால் வழி மறிக்க வேண்டாம், அவர் நித்திய அனுஷ்டானம் செய்கிறதுக்கான நேரம் நெருங்குது, அதனால எனக்கு வழியை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஏகநாதனன் குரு பக்தியை மெச்சின தத்தாத்திரேயர் அவர் கேட்காமையே அவருக்கு பரிபூர்ண ஞானத்தை வழங்குறாரு.
அப்புறம் ஆசிரமம் வந்தோடனே சீடர்கிட்ட ஜனார்தனர் கேட்குறாரு, கடவுளின் தரிசனம் கிடைச்சதா அப்படின்னு. அதுக்கு ஏகநாதர், நான் தான் தினமும் கடவுளை தரிசிக்கிறேனே அப்படிங்கிறாரு. உடனே ஜனார்தனர், இன்று தத்தாத்திரேயர் உனக்கு தரிசனம் தரவில்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சீடர், எனக்கு கடவுளே தாங்கள் தான், என்றாவது கடவுளை பார்க்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டிருக்கிறேனா அப்படின்னு ஏகநாதர் சொல்கிறாரு. அவரோட இந்த குரு பக்தியினால தான் ஏகநாதருக்கு குருவோட அருளால் அவர் கேட்காமலேயே தத்தாத்திரேயரோட தரிசனமும் ஞானமும் பரிபூர்ணமாக கிடைச்சிது. திருவருட்பால வள்ளலார் என்ன சொல்லியிருக்காருன்னா, கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்றுக்கருணை நிறைவுற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளிவடிவம் பெற்றேன், உயர்நிலை பெற்றேன், சிவானந்த பற்றே என் பற்றென பற்றினேனே. ஒரு குருவை தேர்வு செய்வதும் அதனால் விளையும் பலனையும் இப்பாடல் விளக்குகிறது. நாம் பிறந்த நோக்கமும் அடைய வேண்டிய இலக்கையும் அறியாதவர்கள், அறிய முற்படாதவர்கள் குருட்டு நம்பிக்கையை வளர்க்கும் குருட்டு நம்பிக்கையை கொடுக்கும் குருவை நம்பி அவரோடு இணைந்து காலச்சக்கரத்தில் சிக்கிக்கொள்ளவும் காலச்சக்கரத்தில் சிக்கிக்கொள்வார்கள். எனவே நம் இலக்கையும் நோக்கையும் சுட்டி காட்டி நமக்கு உணர்த்தி நமக்கு நல்வழி காட்டும் சத்குருவை பெற்று அனைவரும் பாக்கியசாலிகள் தான். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறே. இங்கே குருடன் என்பவன் மனக்கண் குருடன், அதாவது மனம் வழி செல்பவன். அறியாமை எனும் இருளில் இருப்பது. அத்தகைய அறியாமையை போக்கும் அனுபவ ஞானத்தால் அறிவொளியாக திகழும் சத்குருவை நாடி சரணடையாது அவரை குருவாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அனுபவமற்ற அறியாமையை அறியாமையை நீக்கும் திறனற்ற குருவை ஏற்றுக்கொள்வர். அறியாமையில் உள்ள குருடனும் மெய்ப்பொருள் உணராத குருவும் இணைவது செயல்பட அது இணைந்து செயல்பட அது குருட்டாட்டமாகி இருவரும் மீண்டும் மீண்டும் பிறவிக்குழியில் வீழ்வார்கள் என்கிறார் திருமூலர். அதனால் அறியாமையை போக்கக்கூடிய நல்ல குருவை தேர்ந்தெடுக்கணும். அந்த வகையில் பார்த்தாக்கா நம்ம எல்லாம் எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே நல்ல குரு கிடைச்சிருக்காங்க. உமா மாமிங்கிற நல்ல குரு கிடைச்சிருக்காங்க.